பலவீனம் அடையுது, கால்சியம் டிஃபிஷியன்சி, மூட்டுக்களில் வலி, இது எல்லாமே ஏற்படும். ஏன்னா உயிர் தாது அப்படின்னு நம்ம சொல்றோம், உயிரணுக்கள் அப்படின்னு இதற்கு பெயர். ஸோ ஆண்களுக்கு பலம் குறைவது அப்படின்னா இந்த மாதிரி நமக்கே தெரியாம செமன் வெளியேறும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடல்ல பலம் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பலம் குறையும் பொழுது இந்த உணவுகள் எல்லாமே நம்ம அதிகமான கவனம் செலுத்தி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு ஸ்க்ரோட்டம் என்லார்ஜ்மெண்ட், நார்மலாக சொல்லுவாங்க, எனக்கு விதைப்பையில் ஒரு வலி இருக்குதுங்க, வலது பக்கமும் இடது பக்கமும் பார்த்தோம்னா ஒரு வலி நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மைல்டாக ஒரு வீக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஹைட்ரோசில் கம்ப்ளைண்ட், விரை வீக்கம் அப்படின்னு சொல்றதும் சில ஆண்களுக்கு நம்ம பார்க்குறோம். குழந்தைகளுக்குமே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஸோ விளையாடும் போதோ தெரியாமல் ஸ்க்ரோட்டம்ல ஏதாவது ஒரு அடிபட்டதுன்னா வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பிரச்சனையும் ரொம்ப ரொம்ப எளிமையாக சரி செய்யக்கூடியது தான். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு. ஸோ இதில் வந்து கவுண்ட் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், ஏசோஸ்பெர்மியா இல்லை ஒலிகோஸ்பெர்மியா கண்டிஷன் இருக்கிறது. இந்த பிரச்சனை நிறைய ஆண்களுக்கு இருக்கும். இதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா இன்ஃபெக்ஷன், ஒரு சிலருக்கு டெஸ்டிஸில் வந்து இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு. முக்கியமாக நிறைய ஆண்கள் புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு பிரச்சனை, ஒரு 50 வயதை கடந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ இதை நம்ம சரி செய்யறதுக்கும் இந்த உணவுகளில் எல்லாம் நம்ம அதிகமான கவனம் செலுத்துவது முக்கியமானது. ஸோ எந்த மாதிரியான உணவுகள் அப்படின்றதும் நம்ம இப்போ பார்க்கலாம். முக்கியமாக இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கால்சியம், அடுத்ததாக புரோட்டீன், அதுக்கு அடுத்ததாக ஜிங்க், இது மூன்றும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.